முன்னாள் துணை பிரதமர் தீவிரவாதியா அல்லது தான் தீவிரவாதியா என காவல்துறையினரிடம் கொந்தளித்த அபுபக்கர் சித்திக். தமிழ்நாட்டில் சுமார் 40 ஆண்டுகளாக தீவிரவாத செயல்களுக்கு வேராக இருந்த தீவிரவாதி அபுபக்கர் சித்திக் கடந்த 1ஆம் தேதி ஆந்திராவில் வைத்து தமிழக தீவிரவாத தடுப்பு பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டார். தமிழகத்தில் வெடிகுண்டு கலாச்சாரத்திற்கு தொடக்க புள்ளி வைத்த தீவிரவாதிகளில் முக்கியமானவர் அபுபக்கர் சித்திக். நாகூரை சேர்ந்த அபுபக்கர் சித்திக் கடந்த 1995ஆம் ஆண்டு சென்னை சிந்தாதிரிப்பேட்டையில் உள்ள இந்து முன்னணி அலுவலகத்தில் வெடிகுண்டு வீசியது, நாகூரில் பார்சல் வெடிகுண்டு மூலம் தங்கம் என்பவரை கொன்ற வழக்கு ஆகியவற்றின் மூலம் பரவலாக பேசப்பட்டார். பின்னர் 1999ஆம் ஆண்டு Coimbatore, திருச்சி, சென்னை உள்ளிட்ட இடங்களில் நடத்தப்பட்ட தொடர் குண்டுவெடிப்பின் சூத்திரதாரியாக அறியப்பட்டார். தொடர்ந்து துணை பிரதமர் LK அத்வானியை கடந்த 2011ஆம் ஆண்டு மதுரையில் பைப் வெடிகுண்டு மூலம் கொல்ல திட்டம் தீட்டியது உள்ளிட்ட பல பயங்கரவாத செயல்களுக்கு முக்கிய காரணமாக இருந்தவர் இவர். சுமார் 40 ஆண்டுகளுக்கும் மேலாக தலைமறைவாக இருந்த சித்திக்கை போலீசார் கைது செய்ய பல்வேறு முயற்சிகள் எடுத்தும் அனைத்தும் தோல்வியில் முடிந்தது. இதற்கு முக்கிய காரணமாக கூறப்படுவது அவருடைய புகைப்படம் இல்லாததுதான் என போலீஸ் தரப்பில் சொல்லப்படுகிறது. முக்கியமாக அவரது 20 வயதில் எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம் மட்டுமே போலீசாரிடம் இருந்துள்ளது. எனவே அவரது தற்போதைய அடையாளம் தெரியாததால் அவரை கண்டுபிடிக்க பெரும் சிரமத்திற்கு உள்ளாகினர் போலீசார். இறுதியில் மத்திய உளவு அமைப்புகளுடன் சேர்ந்து ஆந்திராவில் பதுங்கியிருந்த அபுபக்கர் சித்திக்கை கைது செய்தனர். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் போது பாஜகவின் மூத்த தலைவரும் முன்னாள் துணை பிரதமருமான LK அத்வானியை மதுரையில் பைப் வெடிகுண்டு மூலம் கொலை செய்ய முயன்ற வழக்கு தொடர்பாக விசாரணை நடத்தியதாக கூறப்படுகிறது. அப்போது பாகிஸ்தானை பூர்வீகமாக கொண்ட அத்வானியை பாபர் மசூதி இடிப்பு சம்பவத்துடன் ஒப்பிட்டு 2000 பேரை கொலை செய்த அத்வானி தீவிரவாதியா அல்லது தான் தீவிரவாதியா என ஆத்திரத்தில் விசாரணை அதிகாரிகளிடம் அபுபக்கர் சித்திக் கொந்தளித்ததாக கூறப்படுகிறது. தொடர்ந்து இந்த சதித்திட்டத்திற்கு உடந்தையாக இருந்தவர்கள், இதன் பின்புலத்தில் செயல்பட்டவர்கள் குறித்தும் தற்போது அவர்கள் எங்கே இருக்கிறார்கள், என்ன செய்கிறார்கள் உள்ளிட்ட முக்கியமான தகவல்களை அபுபக்கர் சித்திக் போலீசாரிடம் கூறியதாக சொல்லப்படுகிறது. முன்னாள் துணை பிரதமரை கொலை செய்ய முயன்ற வழக்கில் சுமார் 15 ஆண்டுகளுக்கு பின் பல்வேறு திருப்பங்கள் ஏற்படக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.